டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்று அக்டோபர் பதினைந்து பிறந்து ராமேஸ்வரத்தில் கல்லூரி படிப்பையும் திருச்சிராப்பள்ளியிலும் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் சென்னையிலும் முடித்தார். முதலில் டிஆர்டிஓவில் விஞ்ஞானியாக சேர்ந்தார். இந்தியா ஆர்மிக்காக சிறிய ஹெலிகாப்டரை வடிவமைத்து தன் திறமைக்கு வித்திட்டார். I S R O மாறி எஸ் எல் வி மூன்று ராக்கெட் பறக்கவிட்டு உலக நாடுகளை வியக்க வைத்தார். இவருடைய மேற்பார்வையில் தயாரிக்கப்பட்ட அக்னி பிரீத்வி ஏவுகணைகள் இவருடைய திறமைக்கு எடுத்துக்காட்டாகும். இவரின் நாட்டுப்பற்றுக்காக இவரை தேடி ஜனாதிபதி பதவி இரண்டு ஜூலை இருபத்தைந்து முதல் இரண்டாயிரத்து ஏழு ஜூலை இருபத்தைந்து வரை பணியாற்றி அந்த பணிக்கு பெருமை சேர்த்தார். இந்தியா இரண்டாயிரத்தில் இருபது புத்தகத்தில் நிச்சயம் உலக நாடுகளில் மத்தியில் இந்திய வல்லரசாக மாறும் என்ற தன்னம்பிக்கையே வெளிப்படுத்தியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்று பத்மபூஷன், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு பத்ம விபூஷன், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழு பாரத ரத்னா, ஆயிரத்து நாற்பதுக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கி பல்கலைக்கழகங்கள் பெருமைப்படுத்தின. அணு ஆயுதங்களை மற்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்த இந்தியா அணு ஆயுதத்தை முதல் முதலில் உற்பத்தியை செய்ய வித்திட்டு அனைத்து உலக நாடுகளை வியக்க வைத்த பெருமை டாக்டர் அப்துல் கலாமை சாரும். இது மாதிரி நிறைய தகவல்கள் வேணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.